வணக்கம். சில தினங்களுக்கு முன்பு பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் உறுப்பினர் ஒருவர் கூறியிருந்தார், நிலைமை இதுபோல் தொடர்ந்தால் வங்கதேசம் பிரிந்து சென்றதைப் போல் பலூச்சிஸ்தானும் கைபர் பக்துங்வா பகுதியும் பிரிந்து செல்ல வாய்ப்புள்ளது என்று. அதை உண்மையாக்கும் விதத்தில் உள்ளன இப்போது பாகிஸ்தானில் நடக்கக்கூடிய விஷயங்கள். பலூச்சிஸ்தான், கைபர் பக்துங்வா பகுதிகளிலெல்லாம் பாகிஸ்தான் இப்போது இணைய வசதியை தடை செய்துள்ளது. அந்த பகுதிகளில் பெருமளவு மிகவும் தீவிரமான பிரச்சனைகள் நடந்து வருவதுதான் அதற்கான காரணமாகும். ஒருபுறம் கைபர் பக்துங்வா பகுதியில் ஆப்கானிஸ்தானின் ஆதரவோடு அங்குள்ள ஆயுத குழுக்கள் பாகிஸ்தான் இராணுவத்திற்கு எதிராக கடுமையான தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. தாக்குப்பிடிக்க முடியாமல் பல போஸ்டுகளை விட்டு பின்வாங்கியுள்ளது பாகிஸ்தான் ராணுவம் அங்கு. அதே நேரம் மறுபுறம் பலூச்சிஸ்தான் பகுதியில் மிக பெரும் அளவில் மக்கள் எதிர்ப்பையும் ஆயுத குழுக்களின் தாக்குதல்களையும் எதிர்கொண்டு வருகிறது பாகிஸ்தான் ராணுவம். பல இடங்களில் ராணுவம் பெரும் பின்னடைவை சந்தித்து வருவதாக தெரிகிறது. பாகிஸ்தான் ராணுவம் அவ்வாறு பின்னடைவை சந்திக்க காரணம் என்ன? பாகிஸ்தான் ராணுவம் அந்த அளவு பலவீனமான ராணுவம் அல்ல, குறைவான எண்ணிக்கையில் சிப்பாய்களை கொண்டுள்ள ராணுவமும் அல்ல. உலகின் முதல் 15 ராணுவ சக்திகள் எவையென்று பார்த்தால் அதில் ஒன்றாக இருக்கும் பாகிஸ்தான். பாகிஸ்தானிடம் அணு ஆயுதங்களும் கூட உள்ளன. அப்படியிருந்தும் ஆப்கானிஸ்தானிலும் பலூச்சிஸ்தானிலும் உள்ள பிரிவினைவாத குழுக்களிடம் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. காரணம், பாகிஸ்தானின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் முழுக்க முழுக்க இந்தியாவை கருத்தில் கொண்டே அமைந்துள்ளது என்பதுதான். அதாவது பாகிஸ்தான் அந்நாட்டின் பெருமளவு இராணுவ பலத்தை இந்தியாவுடன் எல்லையை கொண்டுள்ள பகுதிகளில்தான் நிலைநிறுத்தியுள்ளது. பாகிஸ்தான் அதன் ஆயுத பலத்தில் பெரும் பகுதியை இந்தியாவை குறிவைத்துதான் நிறுத்தியுள்ளது. உள்நாட்டு கலவரங்கள் இந்த அளவு தீவிரமடையும் என்றோ, ஆப்கானிஸ்தானில் தாலிபான்கள் ஆட்சிக்கு வந்த பின்னர் இதுபோல் நெருக்கடி ஏற்படும் என்றோ அவர்கள் கனவில் கூட நினைத்திருக்கவில்லை. பாகிஸ்தான் ஈரானிடையே அசுவாரஸ்யமான நிலை இருந்து வந்தாலும் இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு போர் நடக்கும் அளவுக்கு மோசமாக இருந்திருக்கவில்லை நிலைமை. ஆனால் இந்தியாவில் பிரதமர் மோடி தலைமையிலான அரசு அமைந்த பின்னர் நிலைமை வெகுவாக மாறியுள்ளது. இந்தியா எந்த நேரமும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை கைப்பற்றலாம் என்ற பேச்சுக்கள் பெருமளவில் இடம்பெறுகின்றன. அது குறித்து உயர்மட்ட தலைவர்களும் அமைச்சர்களும் எல்லாம் பேசத் தொடங்கியுள்ளார்கள். எல்லையில் இந்திய இராணுவத்திற்கு முழு சுதந்திரம் அளிக்கப்பட்டுள்ளது. அதனால் பாகிஸ்தான் பயங்கர பயம் என்ற மோடிற்கு மாறிவிட்டுள்ளது. அதனால் அவர்களின் கவனம் முழுவதும் இந்தியா எப்போது அடிக்கும் என்பதிலேயே உள்ளது. அதன் காரணமாக அவர்களின் பெரும்பாலான இராணுவத்தையும் ஆயுதங்களையும் எல்லாம் இந்திய எல்லையிலேயே நிறுத்தியுள்ளது பாகிஸ்தான். அதனால்தான் பலூச்சிஸ்தான், கைபர் பக்துங்வா ஆகிய பகுதிகளில் எல்லாம் போதுமான இராணுவத்தினர் கூட இல்லாத நிலைமை உள்ளது. பாகிஸ்தானின் ஜிடிபியும் மிகவும் குறைவாகவே உள்ளதென்பதை நாம் அறிவோம். ஒரு காலத்தில் நன்றாக இருந்த பாகிஸ்தானின் பொருளாதாரம் இன்று மிக பெரும் பின்னடைவில் உள்ளது. 300 பில்லியன் அமெரிக்க டாலரை தாண்டுவதே கடினமாக உள்ளது அந்நாட்டின் ஜிடிபி அளவு. நமது நாட்டில் மகாராஷ்டிரா, தமிழகத்தின் அளவு கூட இல்லை பாகிஸ்தானின் ஜிடிபி.
மக்கள் தொகை 20 கோடிக்கும் மேல் உள்ளது. அதனால் மக்கள் தொகை அதிகம் உள்ளது, போதுமான பொருளாதார நிலைமை இல்லை. 6 லட்சம் இராணுவத்தினர் பாகிஸ்தான் இராணுவத்தில் இருந்தாலும் இன்று அந்த நாட்டில் நிலவும் சூழலை எதிர்கொள்ள அது போதுமானதாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆப்கானிஸ்தானில் ஆட்சியில் உள்ள தாலிபானின் போர் முறை வழக்கமான போர் முறை அல்ல. அவர்கள் கொரில்லா மாதிரியிலான ஒரு வேறுபட்ட தாக்குதல் முறையை கையாள்கிறார்கள். எங்கிருந்தோ திடீரென வெளிவந்து தாக்குதல் நடத்திவிட்டு எங்கோ சென்று மறைந்து கொள்வது அவர்களின் போர் முறையாக உள்ளது. அதோடு அமெரிக்க இராணுவத்துடனும் சண்டையிட்டு அந்த அனுபவமும் உள்ள ஒரு இராணுவமாக உள்ளது இன்று தாலிபானின் இராணுவம். அதனால் மலை பிரதேசங்களில் சண்டையிடும்போது தாலிபான்களுக்கு ஒரு மேல்கை இருப்பதுண்டு எப்போதும். அந்த தாலிபான்கள் பாகிஸ்தானுக்குள் இருக்கும் தக்ரீகி தாலிபான்களுக்கு பயிற்சி அளித்துள்ளார்கள். ஆப்கானிஸ்தானில் மிக மோசமான பகுதிகள் மற்றும் சூழல்களில் பயிற்சி பெற்று தேர்ச்சியடைந்த பின்னர் பாகிஸ்தானில் உள்ள தக்ரீகி தாலிபான்கள் பாகிஸ்தான் இராணுவத்திற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். அதனால் ஆள்பலமும் ஆயுத பலமும் ஆப்கானிஸ்தான் தாலிபான்களிடம் இருந்து கிடைக்கிறது அவர்களுக்கு. அதுபோலவே பலூச்சிஸ்தானில் உள்ள விடுதலை குழுக்களுக்கும் ஆதரவளிக்கிறது. பலூச்சிஸ்தானில் விடுதலை வேண்டும் குழுக்களுக்கு இந்தியா ஆதரவளிக்கிறது என்று குற்றம் சாட்டுகிறது பாகிஸ்தான். அவர்களுக்கு வங்கதேசத்தில் செய்தது போன்ற மாதிரியில் பயிற்சியும் ஆயுதங்களும் பணமும் எல்லாம் வழங்குவது இந்தியாவும் இந்தியாவின் ரா அமைப்பும் தான் என்பதாக உள்ளது பாகிஸ்தானின் குற்றச்சாட்டு. என்னவானாலும் பாகிஸ்தான் இராணுவத்தால் அங்கு தாக்குப்பிடிக்க முடியவில்லை என்பது தெளிவாக தெரிகிறது. எந்த நேரத்திலும் அந்த பகுதிகள் பாகிஸ்தான் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. எவ்வளவுதான் ஆயுதங்களை வைத்திருந்தாலும் அவற்றை இந்த விடுதலை படைகளுக்கு எதிராக பயன்படுத்த முடியாது பாகிஸ்தானால். காரணம், அங்கு பொதுமக்களும் இருக்கிறார்கள். பொதுமக்களும் சேர்ந்துதான் பாகிஸ்தானை எதிர்க்கிறார்கள். இரண்டாவதாக, அவர்கள் அவற்றையெல்லாம் இந்தியாவிற்கு எதிராகத்தான் தயார் செய்து வைத்துள்ளார்கள். அவற்றை எடுத்து உள்நாட்டிலேயே பயன்படுத்தினால் மிக பெரும் அளவில் மக்கள் எதிர்ப்பை சந்திக்க நேரிடும். மனித உரிமை மீறல் நடந்துள்ளதென்று சர்வதேச நாடுகளின் அழுத்தங்களை சந்திக்க நேரிடும். அதோடு இந்தியாவிற்கு எதிராக அமெரிக்காவிடமிருந்தும் சீனாவிடமிருந்தும் பரிசாக பெற்ற ஆயுதங்கள் குறையத் தொடங்கும். அதனால் பாகிஸ்தானால் அதிரடியாக போராட்டத்தில் ஈடுபட முடியாது. ஆனால் ஆயுத குழுக்கள் பாகிஸ்தான் இராணுவத்தின் அத்தகைய பலவீனத்தை பயன்படுத்திக் கொண்டு தீவிரமாக தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். பல போஸ்டுகளை கைப்பற்றி உள்ளார்கள், இராணுவ தளங்களை கைப்பற்றுகிறார்கள், ஆயுதங்களை கைப்பற்றி பல இடங்களில் பாகிஸ்தான் இராணுவத்தை பின்வாங்கச் செய்துள்ளார்கள். அது வெளியில் தெரியாமல் இருப்பதற்காகத்தான் அங்கெல்லாம் இணைய வசதியை துண்டித்துள்ளது பாகிஸ்தான். மொத்தத்தில் பாகிஸ்தானின் அண்டை நாடான கைபர் பக்துங்வா பாகிஸ்தானின் அண்டை நாடான பலூச்சிஸ்தான் என்ற நிலை விரைவில் உருவாகும் போல் தெரிகிறது.